Welcome to Asiya சமையல். இன்று வட்டிலப்பம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்களை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துட்றேன். வாங்க கிச்சன் போகலாம்.
இது asiyassamaithuasathalam.
வட்டிலப்பம் ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு மாதிரி செய்வாங்க. எங்கள் ஊரில் மூணே மூணு பொருள் சேர்த்து தான் செய்வோம். முட்டை, தேங்காய் பால், சீனி. இப்போ தேங்காய் பால் ஒரு மீடியம் சைஸ் காயில் பால் எடுத்து திக்காக வச்சுருக்கேன். ஒரு பாத்திரத்தில் 8 முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம். நான் 8 முட்டைக்கு உண்டான அளவு சொல்கிறேன். 8 முட்டைக்கு ஒரு தேங்காய் பால் எடுத்து திக்காக வச்சுக்கோங்க. முட்டையை உடச்சி ஊற்றுற அளவுக்கு நம்ம தேங்காய் பால் இருக்கணும். இப்போ 8 முட்டைக்கு நான் 300 கிராம்ஸ் சீனி போடுறேன். சீனி பொதுவாக உங்கள் டேஸ்ட்டுக்கு நான் 8 முட்டைக்கு 300 கிராம் போடுறேன். நீங்கள் கம்மியாக வேணும்னா 1/4 கிலோ கூட போட்டுக்கலாம். எங்கள் ஊர் அளவு என்னென்னா ஒரு முட்டைக்கு 40 கிராம். இப்போ முட்டையும் சீனியும் சேர்ந்து நல்லா பீட் பண்ணணும். சீனி நல்லா கரையணும். பீட் பண்ணி வடிகட்டிக்கோங்க ஒரு பாத்திரத்தில். அதுக்கப்புறம் நம்ம திக்காக தேங்காய் பால் எடுத்து வச்சோம்ல, அதையும் அந்த முட்டை சீனி கரைசலில் சேர்க்கணும். சேர்த்து நல்லா கலக்கணும். நான் அளவெல்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துட்றேன். நீங்கள் இதே மாதிரி செய்து பாருங்கள். ரொம்ப சிம்பிள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். முட்டை வாடையே இருக்காது. இப்போ முட்டை, சீனி, தேங்காய் பால் எல்லாம் சேர்த்து அடிச்சிட்டோம். ஒரு பிஞ்ச் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்திங்கன்னா அது நல்லா இனிப்பு தூக்கி கொடுக்கும். இப்போ நல்லா உப்பை சேர்த்து அடிச்சிட்டோம். ஒரு 2 தேக்கரண்டி நெய் மேலே சேர்த்துக்கலாம், நல்ல மணமாக இருக்கும். இப்போ அந்த வட்டலப்பத்துக்குண்டான கரைசல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ குக்கரில் நான் இதை ஒரு 5 லிட்டர் குக்கரில் கீழே பேஸ் பிளேட் போட்டு ஒரு 3-4 கப் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். அந்த பாத்திரத்தை வச்சு மூடியும் போட்டுருங்க. மூடி போட்டு குக்கரை மூடி ஆவி வந்ததுக்கப்புறம் விசில் போட்டு அரை மணி நேரம் டு 3/4 மணி நேரம், அரை மணி நேரமே போதுமானது. இப்போ முட்டை வெந்துடுச்சு. நீங்கள் வெந்துடுச்சான்னு செக் பண்ணுறதுக்கு ஒரு அகப்பையை வச்சு குத்தி பார்த்துக்கோங்க. பாருங்கள், இப்போ வட்டலப்பம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது ஆறின உடனே ஸ்பூனால் எடுத்து பரிமாறலாம் பவுலில் வச்சு. நீங்கள் நெய்யில் கொஞ்சோண்டு முந்திரி வறுத்து போட்டிங்கன்னா பார்க்க அழகாக இருக்கும். முந்திரி, பாதாம், பிஸ்தா, கிஸ்மிஸ் எது வேணாலும் போடலாம். நான் அந்த தடவை முந்திரி மட்டும் போட்டிருக்கேன். இதை இடியப்பத்தோடு பரிமாறுவாங்க. காரத்துக்கு ஏதாவது சால்னா வச்சுப்பாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா செய்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். இந்த நல்ல நல்ல பகிர்வுகள் வர இருக்கு. வாரத்தில் 3 அல்லது 4 வீடியோ போடுறேன். வாங்க.